ஆகஸ்ட் 11 இன்றைய புனிதர் புனித கிளாரா. கண் பாதிப்பு உள்ளவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பவாரினோ சில்பி மற்றும் ஆர்த்தலேனா ஆகியோரின் மகளாக இத்தாலி நாட்டில் அசிசி நகரில் 1194 ஜூலை 16 அன்று பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் மிகவும் பக்தி நிறைந்தவர்களாக இருந்தார்கள். புனித பூமிக்கும் அடிக்கடி திருப்பயணங்கள் மேற்கொண்டார்கள். இவருடைய பெற்றோரைப் போலவே கிளாராவும் பக்தியில் சிறந்தவராக விளங்கினார். இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். கிளாராவுக்கு 15 வயதான போது பணக்கார இளைஞன் ஒருவருக்கு மணம் முடித்து கொடுக்க ஏற்பாடு செய்தார்கள். அப்போது கிளாரா 18 வயதான பிறகுதான் திருமணம் செய்து கொள்வதாக உறுதி கொடுத்தார். அது சரியென தோன்றியதால் பெற்றோரும் சம்மதித்தனர். கிளாராவிற்கு 18 வயது நடந்த போது அசிசி நகரில் உள்ள புனித ஜார்ஜ் ஆலயத்தில் புனித பிரான்சிஸ் அசிசியார் மறையுரை நிகழ்த்தினார். அந்த மறையுரையின் பால் ஈர்க்கப்பட்ட கிளாரா அசிசியாரை சந்தித்தார். தான் அவரை பின்பற்றி துறவு வாழ்வு வாழ விரும்புவதாக கிளாரா தெரிவித்தார். அவருடன் பேசிய பிறகு, நீர் கடவுள் தேர்ந்தெடுத்துள்ள ஆன்மா என்று அசிசியார் கூறினார். சபையில் சேர்வதற்கு அசிசியார் அனுமதி அளித்தார். நற்பண்புகளால் நிறைந்திட ஆவல் கொள்கிறவர்களே இறைவனின் வார்த்தையை வாழ்வாக்க முடியும் என்பதற்கு புனித கிளாரா ஒரு சான்று பகரக்கூடியவராக இருக்கின்றார். கிளாரா 1253 ஆகஸ்ட் 11 அன்று இறந்தார்.